ஆண்டறிக்கை வாசிப்பதற்காக ஹிதாயத்துல் இஸ்லாம் மக்தப் மற்றும் ஹிஃப்து மதரசாவினுடைய தலைமை ஆசிரியர், பொறுப்பாசிரியர் மௌலானா மௌலவி ஷேக் உமர் ரஹ்மானி அவர்களை அழைக்கின்றேன்.
நமது சேனலின் விளம்பரங்களுக்கு sunnah truth at Gmail dot com.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு புகழ் உண்டாகுமாக. நம்முடைய இதாசா முத்துமரசாவுடைய இருபத்தி நாலாம் ஆண்டு துவக்க விழாவில் எப்போதுடைய ஐந்தாம் ஆண்டு துவக்க விழாவிலும் ஓராண்டு அறிக்கையை இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கு முன்னால் வாசித்து காட்டுவதற்கு வாசித்து காட்டிருக்கின்றேன். அல்லாஹ் உதவி செய்வானாக. ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி மூணு முதல் ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உடைய ஓராண்டு அறிக்கை உங்களுக்கு முன்னால் வாசித்து காட்ட இருக்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். இவ்வாறு ரமலான் விடுமுறைக்கு பின் இவ்வருடம் ஷவ்வால் மாதம் இருபது நாலு இருபது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை ஆறு முப்பது மணிக்கு லோகாவிலே இவ்வருடத்துடைய பாடங்கள் ஆரம்பிக்கப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ். இப்போது பிரிவிலே பத்து மாணவர்களும் பாடம் முதல் எட்டாம் வரை நூற்றி ஐந்து மாணவர்கள், ஆக மொத்தம் நூற்றி பதினைந்து மாணவர்கள் இருக்கின்றார்கள். அதே போல மேலும் இந்த இரு வகுப்புகளுக்கும் தலைமை நடக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். இதுக்கு கீழாக ஐந்து ஆசிரியர்கள் பணியாற்றுகிறார்கள். சில ஆசிரியர்கள் காலை மாலையில இரண்டு வேளையும், சில ஆசிரியர்கள் ஒரு வேளையும் பணியாற்றுகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அது மட்டுமல்ல, இதே போன்று கடந்த ஒவ்வொரு மாதம் நடந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் உங்களுக்கு நான் சொல்ல இருக்கின்றேன். கடந்த பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று திங்கள் காலை ஆறு மணி அளவில் ஐந்து ஆறு ஏழு ஆகிய வகுப்பு மாணவர்களை தொப்பாப்பள்ளிக்கு அழைத்து சென்று அவர்கள் வைத்து உதவி செய்யக்கூடிய முறைகளை செயல்முறை பயிற்சியாக கொடுக்கப்பட்டது. ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி அளவில் வாய்ப்பு செயலாளர்கள் குர்ஆனை எப்படியெல்லாம் பார்த்து ஓதுகிறார்கள் என்பதை வீடியோ மூலம் காண்பிக்கப்பட்டு அதிலிருந்து கேள்விகள் கேட்கப்பட்டு சரியான நிகழ்ச்சிகளுக்கு பரிசு வழங்கப்பட்டது. அதே போல பதிமூணு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று அதே காலை ஆறு மணி காரிகள் மற்றும் சிறு பிள்ளைகள் கிளாஸ் வரக்கூடிய முறைகளை வீடியோ மூலம் காண்பிக்கப்பட்டு அதிலிருந்து தஜ்வீது சட்டம் கேட்கப்பட்டு சரியான விதை சொன்ன மாணவர்களுக்கு பரிசு வழங்கப்பட்டது. அதே போன்று சுபோத் இன்று நாங்கள் சுபோத்துறைக்கு வரக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை மிகவும் குறைவாக இருக்கின்றது.
இன்னும் சொல்ல போனால் சிறு பிள்ளைகள் எப்படியோ வந்துவிடுகிறார்கள். பெரிய மாணவர்கள் வர என்பதற்காக வேண்டிதான் நாங்கள் டோக்கன் என்ற சுப ஜமாத்தில் வரக்கூடிய வந்தால் டோக்கன் கொடுக்கப்படும், அதற்கான சான்று வழங்கப்படும் என்ற முறையை அல்ஹம்துலில்லாஹ் நடைமுறை கொண்டு வரப்பட்டது. இந்த சுபத்துறை ஜமாத்தால் தரக்கூடிய மாணவருக்கு டோக்கன் வழங்கப்படக்கூடிய முறை அக்டோபர் மாதம் முதல் செயல்முறை கொண்டு வரப்பட்டிருக்கிறது அல்ஹம்துலில்லாஹ். மேலும் நாற்பது நாட்களுக்கு ஒரு அதிக டோக்கன் பெற்ற மாணவருக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டு அதிலே அதிகம் சான்றிதழ் பெற்ற மாணவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் இங்கே நாம் பரிசுகள் வழங்க இருக்கின்றோம். பெற்றோர் கூட்டம் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணு முதல் ஐந்து ஏழு இருபத்தி நாலு வரை மொத்தம் நாலு பெற்றோர் கூட்டம் நடத்தப்பட்டது. இதர நிகழ்ச்சிகள் டிசம்பர் மாதம் முன்னாள் மாணவருக்கான நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. அது சமயம் ஆசிப் மூலானா அவர்கள் சிறப்புரையாற்றினார்கள். மேலும் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக மாணவர்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்கு அதே மக்காத்தின் ஒருங்கிணைப்பாளர் இப்ராஹிம் மௌலானா அவர்கள் பதிலளித்தார்கள். அதே போன்று கல்வி வழிகாட்டு நிகழ்ச்சி ஜனவரி மாதம் பத்து முதல் பன்னிரெண்டாம் பருவ மாணவர்களுக்கு கல்வி வழிகாட்டு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. அதிலே திருநெல்வேலியை சென்ற பிரொஃபசர் அப்துல் அவர்கள் மாணவர்களுக்கு அழகான முறையிலே பாடம் நடத்தப்பட்டு பின்னால் நீங்கள் என்னென்ன படிக்கலாம், எந்த துறையை தேர்ந்தெடுக்கலாம் என்ற மாணவர்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களை நீக்கி வைத்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அத்தோடு அது மட்டுமல்ல, ரமலானுக்கு இருபத்தி ஒன்பது அன்று லுஹர் பின்னால் முன்னாள் மாணவர்கள் நிகழ்ச்சிகள் உலமாக்கள் நடத்தப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ். இப்போது வகுப்பு பத்து மாணவர்கள் இப்போது வகுப்பில் இருக்கிறார்கள், ஒரு ஆசிரியர் இருக்கிறார்கள். நமது ஊரில் நடைபெறுகின்ற போட்டிகளும் நமது மாணவர்கள் கலந்து கொள்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் நாங்கள் அவ்வப்போது தலைமை இருக்கக்கூடிய அல்லாஹ் அந்த பாக்கியத்தை அல்லாஹ் புகழ் நீங்கள் நன்றி அல்லாஹ் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த அவ்வப்போது நாங்கள் அதற்கு அவர்களை வைத்து பாடத்தின் குறைபாடு என்ன, கல்வியின் குறைபாடு என்ன, ஒழுக்கங்கள் முறை என்ன, மாணவர் வருகை என்ன என்ற விஷயங்கள் எல்லாம் மாணவர் முறை ஆய்வு செய்யப்பட்டு மேற்கொண்டு மேற்கொண்டு அதற்கான முறைகள் கையாளப்படுகின்றன. அல்ஹம்துலில்லாஹ். இதெல்லாமல் நமது நிர்வாகிகளை வைத்து அவ்வப்போது ஆலோசனை நடத்தப்பட்டு வருகிறது. பரிசு விவரம் தேர்வுக்காக வேண்டி ஒன்று இரண்டு மூன்று என்றும், வருகைக்காக ஒன்று இரண்டு மூன்று என்றும், சுபோதுறையை அதிக டோக்கன் பெற்ற மாணவர்களுக்கு ஒன்று இரண்டு மூன்று என்றும், மேலும் ஆறு பரிசு பரிசு வழங்கப்பட இருக்கின்றது. ரமலான் அமல் பட்டியல் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்களுக்கு மட்டும் அவர்களுக்காக வேண்டி தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்களுக்காக வேண்டி இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கு பரிசு இருக்கின்றது. இது எந்த ஒரு மாணவனும் பரிசு வாங்காமல் செல்லக்கூடாது வேண்டி அனைத்து மாணவர்களுக்கும் ஆறுதல் பரிசுகள் வழங்கப்பட இருக்கின்றது இன்ஷா அல்லாஹ். சில பரிசுகள் அல்ஹம்துலில்லாஹ் நேற்றைய தினம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சில பரிசுகள் இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் கொடுக்கப்பட இருக்கின்றோம். இது அல்லாமல் நமது இதாசா பெண்கள் மற்றும் மதரசாவும் அல்ஹம்துலில்லாஹ் நடந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய மதரசாவை அரசு பிரகாரம் அந்த பெண்கள் மொத்தமும் நடந்து கொண்டிருக்கின்றது. பெற்றோர் கூட்டம் நாங்கள் நடத்துகிற போது அந்த மாணவ மாணவிகளுக்கு பொதுவாக வைக்கப்பட்டு அதிலிருந்து பெற்றோர் செல்லக்கூடிய தகவல்களை ஆராய்ச்சி செய்யப்படுகின்றது. அடுத்தது நன்றியும் துவாவும். மக்தப் மற்றும் இஃது வகுப்புகளை சிறப்பான நடைபெற ஆலோசனை கொண்டிருக்கின்ற அதனை மக்தப் ஒருங்கிணைப்பாளர் இஃது வகுப்பு சிறப்பான நடைபெற ஆலோசனை கொண்டிருக்கின்ற அதே வட்டார இஃது வகுப்பு ஒருங்கிணைப்பாளருக்கும் மேலும் எங்களுக்கு நல்ல ஆலோசனை அளித்துக் கொண்டிருக்கின்ற உலமாக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுக்கு இந்த பல நேரங்களில் அல்ஹம்துலில்லாஹ் பல பேர் அல்ஹம்துலில்லாஹ் உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நல்லுள்ளங்களுக்கும் அல்லாஹ் தஆலா அவருடைய உடலால் பொருளாதார பரக்கத் செய்வானாக. அதே போல எங்களுக்கு யாரெல்லாம் எந்த வகையில் உதவி செய்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கும் அல்லாஹ் தஆலா நல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடுத்து சுகமான வாழ்க்கையை தந்துள்ளானாக. இந்த ஸ்தாபனம் இஹ்லாசுடன் நடைபெறுவதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக என்று துஆ செய்ய வேண்டும். அதே போன்று இந்த ஸ்தாபனம் இன்ஷா அல்லாஹ் கியாமத் நாள் வரை நடைபெறுவதற்கு எல்லா வல்ல அல்லாஹ் தஆலா நல்லது செய்வானாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய இந்த ஆண்டறிக்கை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.